Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இப்போ பார்க்குறது நவதானிய தோசை. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப புரதச்சத்து நிறைஞ்ச தோசை. இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இதில் எல்லாமே நம்ம கால் பங்கு மற்றதெல்லாம் எடுத்துக்கலாம். நீங்கள் எதில் அரிசி எடுக்கிறீங்களோ அதுலேயே கால் பங்கு மற்றதெல்லாம் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், பச்சை பயிறு ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு ஐம்பது கிராம், உளுந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கூடவே நம்ம ஜவ்வரிசி ஐம்பது கிராம், அவல் ஐம்பது கிராம். நீங்கள் சிவப்பு அவல் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கொள்ளு இருபத்தஞ்சி கிராம், அதில் பாதி தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஐம்பது கிராம் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகா போட்டுக்கலாம். இது எல்லாம் ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இது நீங்கள் பகலில் செய்கிறதா இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஒரு ஆறு மணி நேரம் க கண்டிப்பாக ஊறினா தான் நல்லா அரைக்க முடியும். இப்போ நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். தண்ணி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக ஊற ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு நல்லா ஊறி இருக்குது. இதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து சின்ன வெங்காயம், சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் போடுறதா இருந்தால் கிரைண்டரில் ஒரே தடவையில் போட்டு எடுத்துக்கலாம். இது எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லி மாவு மாதிரி ரொம்ப கெ தண்ணி மாதிரி இல்லாமல் தோசைக்கு கொஞ்சம் கெட்டியாகவே மாவு கலந்துக்கலாம். இன்னும் லைட்டாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மிளகாய் சட்னி பார்த்துக்கலாம். இதுக்கு எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரமாக இருக்கும் மிளகாய் சட்னி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்து வரமிளகாய்க்கு சின்னதாக ஒரு புளி எடுத்துட்டு மூணு பூண்டு, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நைஸாக அரைக்க முடியும். இதுக்கு கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு அந்த சூட்லேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத போட்டு லைட்டாக அந்த பூண்டெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கலந்துக்கோங்க, பேலன்ஸ் ஆயிரும். இப்போ தோசை எப்படின்னு பார்ப்போம். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்ல நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி விட்டுட்டு லேசாக ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் இது நம்ம லேசாக ஊற்ற முடியும். இதுக்கு நெய்யோ எண்ணெயோ மேலே ஊற்றிட்டு நல்லா வேக விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானது. அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும்.